களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷராஜன் காளை. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி மதயானை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை செதிதவா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
களமவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, அப்ப ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, ஃபர்ஸ்ட் அப்ப ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
வெள்ளலூர் நாடா
நாலூர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா. இந்தியில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
நாலூர் நாடு கிளாதரி மத யானை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
அடியுங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை
ஒதுக்கப்பட்டுள்ள லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி டயத்தை பார்க்கணும், மாட பார்க்கணும்.
இந்த இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவது
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சமம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு ஐயோ
காலை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டில் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி. சீட்டியை கைதட்டி வீரர்களை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. ஆரவாரம் பண்ணாதீங்க, ஆரவாரம் பண்ணக்கூடாது.
மாட்ட விட்டுருங்க.
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். நாலூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.